ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு புது முயற்சி. தலைப்பு பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா? பகவத்கீதை பல பேரால் புகழ்ந்து பேசப்படுகிறது, சில பேரால் இகழ்ந்தும் பேசப்படுகிறது. அப்படிப்பட்டது பகவத்கீதை. பகவத்கீதைங்கிறது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முயற்சிக்கலாம். பகவத்கீதை ஒரு ரிலீஜியஸ் புக்கு கிடையாது, சாதாரணமாக ப்ரேயர் கிடையாது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் ப்ரேயர் அது மாதிரி. இப்போ பாசுரங்கள்லாம் பெருமாள்கிட்ட நம்ம பேசுகிறோம், அது மாதிரி இல்லை பகவத்கீதை. அதுக்கப்புறம் பகவத்கீதையில் இதை செய்ய இதை செய்யக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. வேதம் இல்லை பகவத்கீதை. வேதம் வேதம் என்ன சொல்கிறது? நாம் செய்கிற மத சடங்குகள் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்வது தான் வேதம். முக்கியமாக அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் பகவத்கீதை என்ன சொல்லுகிறது என்றால், இது ஒரு சம்பாஷணை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மகாபாரதத்தில் மூன்று முக்கிய சம்பாஷணைகள். முதல்ல வர்றது சனத் சுஜாத்தியம். சனத் சுஜாதியர் அப்படிங்கிற ஒரு ரிஷி திருதராஷ்டிரன்ட்ட போய் சொல்கிறார், நீ உங்களுக்கு கண் இல்லை, ஆனாலும் ராஜாவாக இருக்கிறீர்கள், காரணம் பாண்டு இறந்து போனதால். நீங்கள் உங்கள் குழந்தைகளையும் பாண்டு புத்திரர்களையும் சமமாக கருத வேண்டும். இருவரையும் ஒரே அன்போடு, இருவரிடமும் நீங்கள் அன்பு செலுத்தணும். நீங்கள் பாரபட்சம் பண்ணினீங்கன்னா இந்த கௌரவ குலத்திற்கே மிகப்பெரிய கெடுதி நிகரக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்கள், பாண்டவர்களிடம் அன்பு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதுதான் சனத் சுஜாதியம்ங்கிற முதல் சம்பாஷணை. ரெண்டாவது முக்கியமான சம்பாஷணை பகவத்கீதை. அர்ஜுனனும் கண்ணனும் பேசியது. ஆனால் அதிகமாக பேசுகிறது கண்ணன் தான். அர்ஜுனன் நடுவில் நடுவில் கொஞ்சம் சந்தேகம் கேட்பான். இதுதான் பகவத்கீதை. மூன்றாவது சம்பாஷணை தர்மபுத்திரருக்கும் பீஷ்மருக்கும் நடந்த சம்பாஷணை. அதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். ஸோ மகாபாரதத்தில் இந்த மூன்றும் முக்கியமானவை. நம் போன்ற சாதாரண மக்களுக்கு மிகவும் உபயோகப்படக்கூடிய உபயோகப்படக்கூடியது பகவத்கீதையும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் என்று அடியேனுடைய அபிப்பிராயம்.
சரி, பகவத்கீதை என்ன தான் சொல்கிறது? பொதுவாக சொல்கிறேன். இப்போது சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பகவத்கீதையை படித்தா சன்னியாசி ஆகிடுவாங்க. அப்புறம் பகவத்கீதையை கிருஷ்ணன் மேலே பக்தி இருக்கிறவங்க தான் படிக்கணும் அப்படியா? அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இது இது தப்பு. யார் வேணால் படிக்கலாம். சாதாரண நீங்கள் மேகசின்ஸ் படிக்கிற மாதிரி கூட படி படிக்கலாம். ஆனால் மெசேஜை உள் வாங்கிக்கணும். அதுதான் பகவத்கீதை. அப்புறம் பகவத்கீதையை படித்தா என்ன ஆகும் நமக்கு அப்படிங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை நீங்கள் பகவத்கீதையில் இருக்கிற அந்த அறிவுரைகளை, அறிவுரைகள் கூட சொல்ல மாட்டேன், சஜஷன்ஸ், கிருஷ்ணன் சஜஸ்ட் பண்ணுறான், அவ்வளோதான். நீ இப்படி பண்ணு, இது நடக்கலாம் அப்படின்னு. முக்கியமாக நம்முடைய மனசு ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். இங்கிலீஷில் பேலன்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாள். அஜிடேட்டட் மைண்ட் இருக்காது. ரொம்ப சந்தோஷப்படுறதோ ரொம்ப வருத்தப்படுறதோ இருக்காது. இதனால் என்ன பிரயோஜனம்? இதனால் என்ன பிரயோஜனம்னா, முக்கியமாக நீங்கள் செய்கின்ற வேலைகளில் கவனத்தோடு செய்வீர்கள். உங்களுடைய திறமைகளை எல்லாம் அதில் பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்துவீர்கள். ஆக நீங்கள் செய்கின்ற காரியம் செம்மையாக இருக்கும். அந்த காரியத்தினால் ஏற்படுகின்ற பலன்களும் மிக உயர்வாக இருக்கும். இதுதான் பகவத்கீதையினோட முக்கியமான மெசேஜ். புரிஞ்சுங்களா நீங்கள்? அதுக்கப்புறம் சாதாரண இந்த காலத்தில் எம்பிஏ படிக்கிறாள், மேனேஜ்மெண்ட்டு அதெல்லாம் கோர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த படிப்பெல்லாம் என்னென்னா மற்றவர்களை எப்படி மேனேஜ் செய்வது என்பது தான். இந்த மேனேஜ்மெண்ட் கோர்சஸோட பிரயோஜனம் என்ன அப்படின்னா, மற்றவர்களை புரிந்து கொள்வது. ஏன் இந்த காரியம் இவர் இப்படி பண்ணுறார், இவரை இன்னும் இந்த வேலை நன்றாக செய்வதற்கு என்ன பண்ணணும், அப்படி அப்படின்னு பேசுகிறது தான், மற்றவர்களை பற்றி சொல்லுவது தான் இந்த காலத்து மேனேஜ்மெண்ட் சயின்சஸ். ஆனால் பகவத்கீதை உங்களையே நீங்கள் மேனேஜ் செய்து கொள்ள வேண்டும். அதுதான். சுற்றும் சு சுற்றுப்புறம் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனால் வரும் பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு எப்படி உங்களை நீங்கள் மேனேஜ் செய்ய வேண்டும், உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் மற்றவங்களை கரெக்ட் பண்ண போகிறதில்ல, உங்களுடைய பொசிஷனை மாற்றிக்க போகிறீங்க, உங்களுடைய தாட் ப்ராசஸ் மாறிடும். இதை சொல்கிறது தான் பகவத்கீதை என்பது அடியனுடைய அபிப்பிராயம். இங்கே எங்கே கிருஷ்ண பக்தி வந்தது அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். பகவத்கீதையில் சில சில ஒரு சில சாப்டரில் பக கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனுக்கு யாரையெல்லாம் பிடிக்கும்னு ஒரு லிஸ்ட்டு போடுவார் கிருஷ்ணன். அதை படித்தா புரியும் உங்களுக்கு. கிருஷ்ணன் மேலே பக்தி ஏற்படுறதோ இல்லையோ, கிருஷ்ணனுக்கு நம்ம மேலே பக்தியில் பிரியம் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ பகவத்கீதையை நாம் புரிந்து கொண்டு அதை எவ்வாறு பயிற்சி செய்தால் கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைக்கும், அன்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த இப்படியெல்லாம் தெரிந்து கொண்டு பகவத்கீதையை நம்ம அணுகினால் சரியாக இருக்கும். சரியா நான் தினமும் நான் இந்த சாப்டர் படிப்பேன், இதை இதை பாராயணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கிற பிரயோஜனத்தை விட ஏதாவது ஒரு ஸ்லோகத்தில் இருக்கிற அந்த கிருஷ்ணனுடைய சஜஷனை, கிருஷ்ணனுடைய என்ன சொல்கிறது, சஜஷன்னா சரியாக தான் இருக்கும், ஆர்டர் கிடையாது. நம்ம ஃபாலோ பண்ணால் அதனால் ஏற்படுகின்ற பலன்கள் மிக மிக பல. அப்புறம் இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவேன். பகவத்கீதை என்ன மெசேஜ் சொல்கிறது, பகவத்கீதையை பற்றி தெரியவே தெரியாது ஒருத்தருக்கு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தன் மனத்தை பக்குவப்படுத்தி கொண்டு பகவத்கீதையில் இருக்கிற அறிவுரைகளையெல்லாம் அவர் பயிற்சி செய்கிறார் என்றால் பகவத்கீதையினால் என்ன பலன் ஏற்படுமோ, எல்லா பகவத்கீதையை பாராயணம் செய்வதால் என்ன ஏற்படுமோ எல்லா பலன்களும் அவர்களுக்கு அவருக்கு கிட்டும். பகவத்கீதைன்னு ஒன்று இருக்கிறது இல் இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. இதுதான் மெசேஜ் இதில். ஸோ நான் இதை அனுபவித்திருக்கிறேன். இது ஒரு ஒரு சீரியலாக போடலாம் என்ற முயற்சி. அதனால் இது இது ஒரு முதல் பதிவாக இருக்கும். அதனால் பகவத்கீதை மேலேயே ஒரு ப்ரேயர்னு சொல்லலாம், ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். பார்த்தாய பிரதிபூதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராண முனினா மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்தியாயினீம் அம்ப துவாம் அனுசந்ததாமி பகவத்கீதை பவத்வேஷினீம். அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தாய பிரதிபூதி தான், பார்த்தனை நோக்கி சொல்லப்பட்டது. யாரால்? பார்த்தாய பிரதிபூதிதாம் பகவதாம் நாராயணேன ஸ்வயம். நாராயணனே பார்த்தனுக்கு சொன்னது அப்படின்னு முதல்ல. வியாசேன கிரதிதாம் புராண முனினா, புராண புராண பழைய முனிவரான அக்கால முனிவரான வியாசரால் இது எ- இது எழுதப்பட்டிருக்கு. கிரகிதான புரிந்து கிரகித்து கொண்டார். மத்தியே மகாபாரதம், அது மத் மகாபாரதத்தின் மத்திய மத்தியில் நடந்ததுன்னு சொல்றார். அஷ் அத்வைதாமிருத வர்ஷினி. அத்வைதம் அத்வைத்தம்னா ரொம்ப பெரிய அர்த்தம் என்னன்னா, அகம் பிரம்மாஸ்மி, நானும் பிரம்மாதான், நானும் பிரம்மன் தான் அப்படிங்கிற நினைப்பு தான் அத்வைதம். இதை இந்த அத்வைதம்னா இதை ச- சங்கராச்சாரியார் ஓ, இது பண்ணார், க உருவாக்கிற இந்த அந்த எண்ணத்தை, இந்த ஐடியாவை உண்டு பண்ணார். ஆனால் இப்போ இப்போ இந்த மாடர்ன் சயின்ஸில் அத்வைத்தம்னா என்ன அர்த்தம்னா, அத்வைதம் என்ன ரெண்டு இல்லைன்னு அர்த்தம். அதாவது நாம் எப்பயுமே இந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இந்த காரியத்தை செஞ்சுருக்கலாமோ, செய் செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற துவைத்தம். அதான் அந்த ரெண்டு அர்த்தம், இந்த பக்கமாக அந்த பக்கமான்னு ஒரு சந்தேகத்தில் இருப்போம். பகவத்கீதையை படித்து பகவத் அதனுடைய மெசேஜுகளை புரிந்து கொண்டு நாம் பயிற்சி செய்தால் இந்த இரட்டிப்பு தன்மை நம்மிடம் இருக்காது. நம்ம தெளிவாக இருப்போம். நம்ம எந்த நம்ம எடுத்த டெசிஷன் சரிதான் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடென்ஸோட காரியங்களை செய்வோம். அதுதான் அத்வைதாமிருத வர்ஷினி. அத்வைதம் என்கிற அந்த அமிர்தத்தை வர்ஷிக்கின்றவள்னு அர்த்தம். அத்வைதாமிருத வர்ஷினி அஷ்டாதசாத்தியாயினி, பதினெட்டு அத்தியாயங்களை உடையது. அம்ப துவாம் அனுசந்ததாமி, அம்பன்னு பகவத்கீதையை கூப்பிடுறோம். அனுசந்ததாமி, நான் இப்பொழுது பாராயணம் செய்கிறேன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். பகவத்கீதை பவத்வேஷினி, பவத்வேஷினி பிறவியை அறுக்கின்றவள் பகவத்கீதை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஏன் பிறவி அழிக்கும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி புரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நாம் நம்மளுக்கெல்லாம் சில அட்டாச்மெண்ட் இருக்குது. இதை பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், நான் அதுவாகணும் அப்படிங்கிற அந்த ஆசைகள்லாம் இருக்குது. ஆசைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆசைகள் இருக்கும் தான். அந்த ஆசைகள் எல்லாம் நம்முடைய ஆத்மாவில் போய் படிந்து விடுகின்றன என்று நம்ம நம்பிக்கை. ஆசைகள் படிந்த அந்த ஆத்மா தன்னுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்காக திரும்பி திரும்பி பிறவிகளை எடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. பகவத்கீதையை படித்தா இது மாதிரி நம்முடைய ஆத்மாவின் மீது ஆசைகள் படியாது. ஏன்னா ஆசைகளை விட்டொழிக்க உதவுகின்ற ஒரு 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 வழியை சொல்வது தான் பகவத்கீதை. அதனால்தான் பவத் வேஷினியும்னு அதில் எழுதியிருக்கா. இந்த ப்ரேயர் திருப்பி சொல்கிறேன். பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராண முனினா மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்தியாயினீம் அம்ப துவாம் அனுசந்ததாமி பகவத்கீதை பவத்வேஷினீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.